Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், 24ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுது. RSS ஒழித்தே தீருவேன் அப்படின்னு முழக்கமிட்டவர் ராகுல் காந்தி. இப்போ நாடாளுமன்றத்திற்குள்ளாக ராகுல் காந்தி ஒரு பக்கம், அவரோட சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் வயநாட்டுல போட்டிட்டு தேர்வாக போகிறார். அவரும் நாடாளுமன்றத்திற்குள்ள செல்றாரு. 2014 காலகட்டத்துல காங்கிரஸ் கட்சி மீது சுமத்தப்பட்ட முக்கியமான குற்றச்சாட்டுல ஊழல், குடும்ப கட்சி அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு உடைச்சிட்டு ராகுல் காந்தி கட்சியை வந்து ஒரு எழுச்சிக்குள்ளாக கொண்டு வந்துட்டு இப்போ மிக பெரும்பான்மை எதிர்கட்சி பலத்தோட உள்ள போறாங்க. ஆல்ரெடி நீட்டு ஊழல் வந்திருக்கு, பங்குச்சந்தை ஊழல், EVM முறைகேடு, பல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, மோடி அவர்களுக்கு பல தலைவலி ஆல்ரெடி. இதுல ஒரு புது தலைவலி வந்து பிரியங்கா காந்தியோட அந்த என்ட்ரி. அவங்க இப்போ எம்பியாக உள்ள வந்து கேள்வி கேட்கும் போது கண்டிப்பா அவருக்கு இதா இருக்கும். பட் அதெல்லாம் ஃபேஸ் பண்ண நம்மால் உள்ள இருக்க மாட்டாரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே வந்து தலையை காமிச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு. ஆனால் இவங்க பிரியங்கா காந்தியுடைய இந்த வருகை, இந்த மனமாற்றம், இந்த வயநாடு தொகுதியில வந்து போட்டி போடுவதை நான் வரவேற்கிறேன். Because ரொம்ப நாளா இந்தியாவில வந்து ஒரு பெண் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்து அதுல வந்து ரொம்ப ஒரு சென்ட்ரிக்கா அவங்க பெண் சார்ந்த ஒரு அரசியல் வந்து கொண்டு போகணுங்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப நாளா வந்து வந்து ஒரு நபரை நானும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது இந்திரா காந்திக்கு அப்புறம் சோனியா காந்திக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. பட் அவங்க அதை பெருசா பயன்படுத்திக்கல. காரணம் அவங்க அது நிறைய பாலிடிக்ஸ் இருந்தது. அவங்க அதுக்கு பதிலாக அவங்க மன்மோகன் சிங்கை வந்து அவங்க பிரைம் மினிஸ்டரா வந்து நியமிச்சிட்டாங்க. ஆனா பிரியங்கா காந்திக்கு அந்த வாய்ப்பு நிச்சயம் வந்து அமையும். அப்படி அமையும் பட்சத்தில் அதை அவங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். Because பெண்களை வந்து நீங்க பெண்கள் வாழ்வாதாரம், பெண்கள் மேம்பாடு, இது ரொம்ப முக்கியம் தோழர். அதை ஒரு பெண்ணாக இருந்து அவர்கள் செய்யும் போது அவங்களுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுத்த போலவோ இருக்கும். அது நம்ம என்ன கொடுக்குறது, அவங்க எடுத்துக்கலாம். அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இன்னைக்கு அவங்க இருக்காங்க. ஸோ இந்த நெப்போட்டிசம், இந்த ஃபேமிலி பாலிடிக்ஸ், இதெல்லாம் வந்து நான் நம்ப தயாராக இல்லை தோழர். அரசியலமைப்பு சட்டம் தெளிவா சொல்லியிருக்கு, ஒரு எம்பி ஆவதற்கு என்னென்ன கிரைட்டீரியாஸ் இருக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் பிரியங்கா காந்தி அவர்கள்ட்ட இருக்கு. அதற்கு மிக மிக முக்கியமான கிரைட்டீரியா மக்கள் வந்து அவங்களுக்கு வாக்களிச்சு ஜெயிக்க வைக்கணும். அந்த கிரைட்டீரியா இருந்தா போதும், யார் வேணாலும் வரலாம். மோடிக்கே ஒரு வாரிசு இருந்தா என்னத்துக்கு சும்மா இருந்திருப்பாங்களா? இப்ப மோடிக்கு வந்து ரெண்டு மகன்கள் இருக்காங்கன்னா ஒரு மகனை கண்டிப்பா வந்து அரசியல்களை கொண்டு வந்து இன்னொரு மகனை வந்து அமித்ஷா போல கிரிக்கெட்டோ இல்ல வேற ஏதாவது ஒரு பிசினஸ்க்குள்ள வந்து விட்டுருப்பாங்களா?
பிசினஸ்.
அதானியோட வாரிசா கூட நீங்க தத்து எடுத்துக்க மாட்டீங்களா? சோ இதெல்லாமே வந்து இவங்க பேசுறதுதான். அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போனோம். அண்ட் நீங்க சொன்னது போல நிறைய முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நாட்டுல போயிட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீட்டு.
நீட் விஷயத்தை வந்து நிச்சயம் தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி. நம்ம வந்து பல காலமா சொல்லிட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்தா தரமான டாக்டர்ஸ் எல்லாம் வரமாட்டாங்கடா, இருக்கிற மெடிக்கல் சிஸ்டமே காலி ஆயிடும் நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்குதான் வந்து அது சில மாநிலங்கள்ல புரிஞ்சிருக்கு. Not full of India, சில மாநிலங்கள் இன்னுமே வந்து அதை புரிஞ்சிக்காம தான் ஆதரிச்சுட்டு இருக்காங்க. பட் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல, ஹரியானா போன்ற மாநிலங்கள் எல்லாம் வந்து இப்போ அதற்கு ஒரு எதிர்ப்பு வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ நீட் கண்டிப்பா தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி எந்த அளவுக்கு உறுதியா இருக்கோ, இந்த இந்தியா கூட்டணியோட அலையன்ஸ் மூலமா கூட வந்து அதை நீங்க நீட்டுங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு இந்தியா ஃபுல்லா ஒரு பேசு பொருளா கொண்டு போகலாம். அது நடக்குமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் மற்ற மாநிலங்கள், பாதிக்கப்பட்ட மாநிலங்கள், குறிப்பா இந்த கிரேஸ் மார்க்ல பாதிக்கப்பட்ட மாணவர்கள் 1000 சில்லற மாணவர்கள் வந்து நீதிமன்றத்துக்குலாம் போனாங்க பாத்தீங்களா, அந்த விஷயம் வந்து இந்தியா ஃபுல்லா ஒரு பேசு பொருளா இருக்கு. அந்த மாநில பிரச்சனையா அதை அவங்க பாக்குறாங்க. பட் அது வந்து ஒரு நேஷனல் இஷ்யூ. அது சீக்கிரம் எல்லா கட்சியும் கட்சி டிஃபரன்ஸ் எல்லாம் வந்து அதெல்லாம் நம்ம விட்டுட்டு இக்னோர் பண்ணிட்டு நீட்டை வந்து ரிமூவ் பண்ணியே ஆகணும். அதுக்கு வந்து வேற ஆல்டர்னேட்டிவே கிடையாது. அதை ரிஃபார்ம் பண்றேன், அதை வந்து என்டிஏ வந்து இன்னும் பெட்டரான பொசிஷனிங் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணவே முடியாது. என்டிஏ கிட்ட எந்த காம்பிடன்சியும் கிடையாது இந்த தேர்வை வந்து நடத்துவதற்கு. இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கில வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கண்ட்ரோல் இல்லாம போயிருச்சு. இப்போ வந்து பியூர்லி it's business. NEET வந்து கம்ப்ளீட்லி it's business. அது நீங்க வந்து அந்த மதிப்பெண்களை எடுத்த மாணவர்களை போய் கேட்டா தெரியும். +2ல வந்து பாஸ் பண்ணவே முடியாத மாணவர்கள் எல்லாம் வந்து நீட்ல வந்து பாஸ் பண்றாங்க. ஒரே சென்டர்ல எழுதுற மாணவர்கள் வந்து பாஸ் பண்றாங்க. அது குறிப்பா வட இந்தியாவில கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகுது. கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகி அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமற்ற ஒரு பரீட்சையை தான் நீங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ தமிழக மாணவர்கள் ஆல்ரெடி வந்து பாதிக்கப்பட்டாச்சு. இதுக்கு ஏகப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம கொடுத்தாச்சு. ஏ.கே. ராஜன் கமிட்டியை விட ஒரு டீடைல்டு ரிப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து நம்ம கிரவுண்ட் ஒர்க் பண்ணியாச்சு. இப்போ ஒன்னே ஒண்ணு நம்ம வந்து பிரசிடென்ட் கிட்ட வந்து அது it's pending. நம்ம அந்த அளவுக்கு சட்ட போராட்டம் எடுத்து இவங்களுக்கெல்லாம் இன்னைக்குதான் அதை இந்த ரமணா படத்துல ஒரு சீன் வரும், அந்த டிரைவர் வந்து இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களாடான்னு கேட்பார்ல, அந்த மாதிரி தான் யூகி சேது கரெக்ட்.
இதையே இப்பதான் கண்டுபிடிக்கிறீங்களாடா?
அந்த கேரக்டர் வந்து யார் அந்த இது யாரு ஹீரோ யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க போலீஸ். அவர் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு, அவர் நேஷனல் காலேஜ்ல இருக்காரு, அவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது போலதான் தமிழ்நாடு வந்து என்னைக்கோ இந்த விஷயத்தெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணி நம்ம வந்து சிறப்பு சட்டத்தை வந்து இயற்றி அதை வந்து இப்போ குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக நம்ம அனுப்பியிருக்கோம். அது நமக்கு துரதிருஷ்டவசமா மூன்றாவது முறையாக மீண்டும் இந்த என்டிஏ ஆட்சி அமைந்து விட்டதால் அது வந்து தள்ளி போயிருக்கிறது. இல்லைன்னா இந்நேரத்துக்கு நீட்டை வந்து நம்ம விலக்கு வாங்கியிருக்கலாம்.
இந்தியா அலையன்ஸ் வந்து ஆட்சி அமைச்சிருந்தா அதை வாங்கியிருக்கலாம்.
கண்டிப்பா தோழர்.
அது துரதிருஷ்டம். அடுத்ததா இந்த ஸ்டாக் மார்க்கெட் விஷயங்களை பார்த்தா எனக்கு என்னவோ இந்த ஸ்டாக் மார்க்கெட் விஷயத்துல வந்து பிஜேபி வந்து ஈஸியா எஸ்கேப் ஆயிடும் தோழர். ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கேப்சர் பண்ணிட்டாங்க.
ம்.
எதிர்கட்சிகள் வந்து அதை வைத்து இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணலாம். பொலிட்டிக்கலா வந்து நீங்க அவங்கள பொலிட்டிக்கல் மைலேஜ்ல வந்து நீங்க பழி வாங்கலாம். மக்கள் கிட்ட கொண்டு போய் மக்கள் வந்து நீங்க ஒரு திட்டத்தின் மூலமாகவோ ஏதாவது ஒரு இப்ப ரோட் ஸ்கேமு, அலைக்கற்றையில முறைகேடு நடந்திருக்கு, வாட்டர் ரிவர் பிரிட்ஜ் கட்டும் போது வந்து ஊழல் பண்ணிட்டாங்க இப்படி சொன்னா வந்து மக்கள் நம்புவாங்க. இந்த ஸ்டாக் மார்க்கெட் வந்து மக்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்.
மக்களோட அது நேரடி தொடர்புலே இல்ல, மறைமுகமா இருக்கிறதுனால ஸ்டாக் மார்க்கெட்னா இப்ப நான் 2-3 பேர்கிட்ட பேசுறேன், ஸ்டாக் மார்க்கெட்னா என்னப்பா, பணக்காரங்க காசு எடுத்துட்டு போறாங்க, அது கொள்ளடிக்கிறதுக்கு தானே அது இருக்கு அப்படின்னு பேசுறாங்க ஜனங்க.
ம்.
சோ அது மக்களை வந்து பெருசா அது போய் ஒன்றும் ரீச் ஆகல. அந்த விஷயத்தை வந்து இவங்க வேணா பிஜேபி வந்து எந்த அளவுக்கு அதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணலாம். ஆனா இவங்க அதை எளிதில் வந்து தப்பித்து வர வாய்ப்புகள் தான் அதிகம் தோழர். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்ல வந்து அதானி வந்து எந்த அளவுக்கு நூதன மோசடிகள் செஞ்சாருன்னு டீடைல் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதையே வந்து நாங்க ஸ்பெஷல் எக்ஸ்பர்ட் கமிட்டியை வந்து அமைச்சு நாங்க வந்து விசாரிப்போம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் விசாரிச்சாங்க.
ம்.
விசாரிச்சு கடைசியில வந்து ஒண்ணும் இல்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பை தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த ஸ்டாக் மார்க்கெட் ஊழலே 38 லட்சம் கோடி ஊழல் சொல்றாங்க. கண்டிப்பா இவங்க ஊழல் பண்றவங்க தான். ஏன்னா இவங்க அந்த ஊழல் பண்ணத்தான் இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லா ஊழலையும் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா கரெக்டா செய்யறவங்க இவங்க தான். ஸோ அந்த அந்த வகையில இந்த 38 லட்சம் கோடி வந்து இந்நேரத்துக்கு அது போய் யாருக்கு போய் சேரணுமோ சேர்ந்திருக்கும், அதை பயன் பெற்றிருப்பார்கள்.
ம்.
அது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் தோழர். டெக்னிக்கலி இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் ஒரு கிரே ஏரியா. இதுல வந்து பிஜேபி வந்து சிக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
கண்டிப்பா தோழர். இப்போ EVM அப்படிங்கிற விஷயம் வந்து பூதாகரமாயிருக்கு. உத்தவ் தாக்கரே வந்து வழக்கு தொடர போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எலான் மஸ்க், ராகுல் காந்தி, இப்ப எல்லாருமே EVM பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே ஆல்ரெடி சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது நினைக்கும் போதே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு தோழர். ஏன்னா மக்கள் தீர்ப்புக்கு எதிராக வந்து இவங்க வந்து ஒரு சதி வேலையை செஞ்சு, ஏன்னா மக்கள் கிட்ட அந்த எதிர்ப்பு, அந்த டிசன்ட்ங்கிறது கிளியர் கட்டா இருக்கு. ஸோ இவங்க இப்ப செஞ்ச ஏற்பாடுகள் எல்லாம் பார்த்தா நம்மளுடைய கணிப்பு, நான் என்னுடைய பர்சனல் கணிப்பு 150 மேல இவங்க தாண்ட மாட்டாங்கிறதா என்னோட கணிப்பா இருந்தது. பிஜேபி வந்து 150 இடத்துக்கு மேல இவங்க தாண்ட மாட்டாங்க. ஆனா இவங்க இந்த EVM tampering, இந்த மேனிபுலேஷன் எல்லாம் பார்த்தா நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் கரெக்டா தான் இருக்கும் போல தெரியுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், 150 கலெக்டர்களுக்கு வந்து போன் பண்ணி அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பூதாகரமா அந்த கவுண்டிங்க்கு 2 நாட்கள் முன்னாடி வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதெல்லாம் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. நீங்க 150 கலெக்டர்ஸை வந்து இவங்க அண்ட் ஆல்சோ எல்லாருமே சந்தேகப்படுற இன்னொரு விஷயம் வந்து மதியம் ஒரு 1 மணிக்கு மேல வந்து அந்த நம்பர்ஸ் வந்து மாறவே இல்லை. அந்த 240ங்கிறது 240ஆவே இருக்கு.
ம்.
அது வந்து கூடவும் மாட்டேங்குது, குறையவும் மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒண்ணு இருக்கு. அதுவும் வந்து எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. Because இதற்கு முந்தைய தேர்தல்கள்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து மாறும் அப்பப்போ ஒரு
ம்.
அந்த மாதிரி ஸ்விங்கே ஆகல. சோ இதுவும் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கு. சோ உத்தவ் தாக்கரே அவர் வந்து கண்டிப்பா பாதிக்கப்பட்டவர் அவர் தான். ஏன்னா 48 ஓட்டுல வந்து ஒரு எம்பி தொகுதியை வந்து இழப்பது என்பது வந்து கண்டிப்பா அதுல முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் தோழர். அண்ட் அந்த கவுண்டிங் சென்டருக்குள்ள அவர் போனை எப்படி எடுத்துட்டு போனாருங்கிறது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். Because நான் என்னுடைய அனுபவத்தையும் நான் சொல்றேன், கவுண்டிங் சென்டருக்குள்ள போகும்போது உங்களுக்கு ரெண்டு அடுக்கு 3 அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க நம்மள.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து போலீஸ்காரங்க வந்து நம்மளை வந்து ஃபுல்லா செக் பண்ணிடுவாங்க.
ம்.
கை வச்சு நீங்க கூச்சப்படுற அளவுக்கு உங்களை செக் பண்ணிடுவாங்க தோழர். அதுக்கப்புறம் வந்து தெர்மல் ஸ்கேனிங்லாம் கூட பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க.
ம்.
பேனா கூட அலௌடு இல்லை தோழர். நாங்க போகும்போது பெண்ணு கூட எங்க கிட்ட கொடுக்கல. நாங்க உள்ள வந்து நாங்க உங்களுக்கு கொடுப்போம், பென்சில் கொடுப்போம், வேற ஏதாச்சும் கொடுப்போம், நீங்க அதுல கால்குலேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு போனே எடுத்துட்டு போயிட்டு அது சாயந்தரம் 4:30 மணி வரைக்கும் அதை யூஸ் பண்ணியிருக்கான்னா அது அவன் எவ்வளவு ஒரு அங்க தேர்தல் அங்க வேலை செய்யற அதிகார மையம் எவ்வளவு அவனுக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்கான்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஓடிபி வந்து இந்த என்ன ஓடிபி சொல்றாங்கன்னா, நீங்க போஸ்டல் ஓட்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, போஸ்டல் ஓட்ஸ் எல்லாம் வந்து கவுண்ட் பண்ணி அதை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி போர்ட்டல் அப்லோட் பண்ணணும்.
ஆமா.
அவங்க போஸ்டல் ஓட்டு இப்ப 550 போஸ்டல் ஓட்டு வந்திருக்கு, அதோட கேட்டகரைசேஷன் தான், இந்த நபருக்கு இவ்வளவு ஓட்டு, இந்த கட்சிக்கு இவ்வளவு ஓட்டுன்னு சொல்லிட்டு அதை போட்டு அதை வந்து டிஜிட்டலைஸ்டா வந்து போர்ட்டல் அப்லோட் பண்ணணும்.
ம். ம்.
அதை அப்லோட் பண்ணும்போது ஒரு ஓடிபி வருமா, அது யாருக்கு வரும்?
ம்.
அது தேர்தல் நடத்துற அதிகாரிக்கு தான் வரும், எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிக்கு தான் வரும். இந்த ராஸ்கலுக்கு ஏன் வருது அந்த ஓடிபி? சோ அப்போ அந்த போன் வந்து அவனுக்கு அவங்க வந்து யாரோ கொடுத்துருக்காங்க, அங்க இருக்கிற அதிகாரியே வந்து அவனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
போன் இவனுதான் இருக்க வாய்ப்பு இல்லை, இல்ல இவன் போனை முன்கூட்டியே வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம்.
ஓகே.
சோ இது எல்லாமே விசாரணையில தான் தெரிய வரும். சோ ஆனா ஒண்ணு நிச்சயம், அங்க தேர்தல் ஆணையம் வந்து அவர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டது அந்த இடத்துல.
ம்.
இப்ப மற்ற இடத்துல வந்து நம்ம பத்தொன்பதுவா சொல்றோம் இந்த தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். பட் இந்த இடத்துல நம்ம பார்த்த வரைக்கும் சொல்றோம், கண் கூட சொல்றோம், தேர்தல் ஆணையம் அவங்களுடைய உதவி இல்லாமல் ஒரு நாள் வந்து அங்க போனை கொண்டு வர முடியாது. அண்ட் ஆல்சோ இந்த போர்ட்டல் அப்லோட் பண்ற ஓடிபி அவனுக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஸோ இது எல்லாமே வந்து இது சந்தேகம் தான்.
ம்.
அண்ட் ஆல்சோ இன்டர்நேஷனல் லெவல்ல சந்தி சிரிக்கிற அளவுக்கு தான் வந்து நீங்க உங்களோட EVM பத்தி ஒரு டிபேட் நடந்துகிட்டு இருக்கு. எலான் மஸ்க் வந்து போற போக்குல வந்து ஒரு போர்டு போட்டு போயிட்டாரு, எனிதிங் is hackable அப்படின்னு சொல்லிட்டு போட்டாரு. அதுக்கும் வந்து நம்ம அறிவு ஜீவிகள் நம்ம இந்திய நாட்டுல அதுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
EVM வந்து கிளியர் கட்டா தெரியுது தோழர். மக்கள் கொடுத்த வேர்டிக்ட் இது கிடையாது. அப்கோர்ஸ் நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து கேம்பெயின்ஸ் பண்ணியிருக்கணும், இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து பிஜேபி எக்ஸ்போஸ் பண்ணிருக்கணும், அதிரடியான பாலிடிக்ஸ் பண்ணிருக்கணும், இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் நேர்மையாக நடந்ததா என்றால் நிச்சயம் இல்ல. இது பிஜேபிக்கு சாதகமாக நடத்தப்பட்ட ஒரு தேர்தல். அது வந்து நீங்க எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் நீங்க பாருங்க, திடீர்னு ஒரு எலெக்ஷன் ஒரு கமிஷனர் வந்து தேர்தலுக்கு தொடங்குவதற்கு முன்னாடியே வந்து ஒருத்தர் ராஜினாமா பண்றாங்க. அந்த செலெக்ஷன் ப்ராசஸே வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்த கைட்லைன்ஸே வேற. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் அந்த பேனல்ல இருக்கணும்னு சொன்னாங்க. இவங்க ஒரு சிறப்பு சட்டத்தை போட்டு சீஃப் ஜஸ்டிஸ் தேவையில்லை, நாங்க எதிர்கட்சி தலைவர் அப்புறம் எங்களுடைய இன்னொரு அமைச்சரை நாங்க சேர்ந்து தேர்ந்தெடுத்துப்போம். அதாவது ரெண்டு பேர் அவங்க ஆட்கள், மோடி ஆட்கள், ஒண்ணு வந்து எதிர்கட்சி ஆட்கள். அப்புறம் ஆதிரந்தன் சௌத்ரி வந்து அவரை வச்சுட்டு அந்த லிஸ்ட்டை வந்து கடைசி நிமிஷத்துல கொடுத்தாங்க, இவர் தான் இந்த லிஸ்ட்ல தான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு. சோ அங்கிருந்தே முறைகேடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உச்ச நீதிமன்றம் வந்து கரெக்டா வந்து ஒரு கைட்லைன் கொடுக்குறாங்க, அதையே மீறும் போதே அந்த இவங்களுடைய அட்ராசிட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு தோழர். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் எந்த டைரக்ஷன்ல போறாரோ அந்த டைரக்ஷன்ல எலெக்ஷனை வச்சாங்க. அவர் தமிழ்நாட்டுக்கு போறாருன்னா ஓகே, தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வச்சிருங்க. அவர் பிளைட்டுக்கு வந்து ஃபியூல் எங்க காலி ஆகுதோ அந்த இடத்துல ஒரு எலெக்ஷன் வைங்க. அவர் எங்க ஃபியூல் ரீஃபில் பண்றாரோ அங்க ஒரு எலெக்ஷன் வைங்க. அவர் எங்க தியானம் பண்றாரோ அங்க ஒரு எலெக்ஷன் வைங்க. அவர் தியானம் பண்ற கடவுள் எந்த கடவுளோ அந்த கடவுள் அதிகமா இருக்கிற ஊர்ல ஒரு எலெக்ஷன் வைங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. இவர் வந்து விவேகானந்தருக்கு வந்து அதிக ஃபாலோவர்ஸ் இருக்கிறது வந்து கல்கட்டால, அந்த மடம்லாம் வந்து அங்கதான் அதிகமா இருக்கு, பேலூர் மடம்லாம் அங்கதான் அதிகமா இருக்கு. அப்போ இவர் வந்து விவேகானந்தர் பாறையில போயிட்டு தியானம் பண்றாரு. சோ அதெல்லாம் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் எலெக்ஷன் இது. ஆக்சுவலா பிஜேபிக்காகவே ஒரு ப்ளூ பிரிண்ட்டை போட்டு அழகா கத்தி படத்துல விஜய் பாக்குறாருல, அப்படியே குனிஞ்சு டேபிள் கீழே பாக்குறாருல, அந்த மாதிரி மோடி அமித்ஷாவும் இந்த டேபிள் கீழே குனிஞ்சு ப்ளூ பிரிண்ட்டை போட்டு பார்த்து வச்ச ஒரு தேர்தல். இந்த தேர்தல் நியாயமா நடந்திருக்கும்னு வந்து கண்டிப்பா நம்ம நம்ப தயாராக இல்லை. சோ EVM கண்டிப்பா இவங்க இன்னைக்கு செய்யற அழிச்சாட்டைகள் எல்லாமே ஒரு நாள் வெளியே வரும். RSS இவங்க மேல கடும் கோபத்துல இருக்காங்க. குறிப்பா மோடி மீது வந்து அவர் அமைப்பையும் தாண்டி வளர்ந்து விட்டார். RSS வந்து என்ன சொல்லுதோ அதை கேட்கிற சுச்சுவேஷன்ல இன்னைக்கு மோடி கிடையாது. சோ மோடி எப்படியாவது நேரம் கிடைக்கும் போது காலி பண்ணலாமா? அதோட மூத்த நபர் சுப்பிரமணிய சுவாமி அவர்களும் வந்து தொடர்ந்து மோடிக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் ஆல்சோ மோடிக்கு எதிராக ஒரு அணி உருவாகி இருப்பதை வந்து நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடிகிறது தோழர். அந்த அணி வந்து இன்னும் ஆக்டிவா இல்ல. மோடிக்கு எதிரான ஒரு அணி ஃபார்ம் ஆகிறது லேசா கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அவரெல்லாம் வந்து சொன்னாதான் EVM scam பத்தி இன்னும் வந்து உங்களுக்கு பிஜேபி காரன் வாயை திறக்காம EVM ஸ்கேமை பத்தி நம்மளால பெருசா பேசிட முடியாது. வருவாங்க எல்லாம், நேரமும் காலமும் அமையும் போது அவங்க வாயிலிருந்தே முத்து உதிர்வது போல எல்லாமே உண்மை வெளியே வரும். அன்று நம்ம பேசலாம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.